லிபர்டி தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு Senthilvel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மிக்ஜான் புயல் இங்கே அரசியலாக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனங்களும் அதற்கு ஆளும் தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய விளக்கங்களும் பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக நாலாயிரம் கோடி என்னாச்சு அப்படின்ற கேள்வி வந்து பிரதானமாக முன்வைக்கப்படுகிறது. இதில் மின்சாரம் துண்டிக்கப்படுறது ஏன் வந்து மின்சாரம் துண்டிக்கப்படுது காரணங்கள் இல்லாமல், செல்போன் டவர்கள் வந்து முழுமையாக செயல்படுறது இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் அது இருக்குது பிரதானமாக. அப்புறம் சிட்டிக்குள்ளாகவே வந்து அரும்பாக்கம், கே கே நகர் போன்ற பகுதிகளில் இன்னும் வெள்ள நீர் வடியாமல் இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. புறநகர் பகுதிகளில் மக்கள் இன்னும் அனல் பட்டிருக்காங்க, அவங்களுடைய அவ அவலநிலைகளை வந்து காட்சிகளை பார்க்க முடியுது. ஒரு ஊடகவியலாளராக இதில் இருக்கக்கூடிய அரசியலையும் திமுக அரசினுடைய செயல்பாடுகளையும் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
எஸ் பாலாஜி, கொஞ்சம் இது உங்களுக்கு இல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்க்க போற நேயர்கள் கொஞ்சம் வெறுப்பு வெறுப்பற்று நின்று நிதானித்து இந்த வீடியோ முழுமையா பார்த்தாங்கன்னா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அநாகரிகமான, அபத்தமான, அருவருக்கத்தக்க அரசியலை சிலர் செய்கிறார்கள், குறிப்பா எதிர்கட்சிகள். அது ரொம்ப அருவருக்கத்தக்க விதத்துல இருக்குதுன்னு நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு பெருமழை வெள்ளம், ரைட்? இதை விட குறைவான மழை பொழிவு. அப்ப பதினைஞ்சு நாள் ஆச்சு மின்சாரம் வர்றதுக்கு பல பகுதிகளில். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பல பகுதிகளில் வாரக்கணக்காச்சு, பல பகுதிகளில் பத்து நாட்களை கடந்துச்சு. மிக முக்கியமான தொலைக்காட்சிகள் அனைத்திலும் வெள்ள நீர் புகுந்துச்சு. இன்னும் சொல்ல போனா செல்வி ஜெயலலிதா அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சர், ஜெயா தொலைக்காட்சி அலுவலகத்தினுடைய ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டது. ஜெயா டிவிக்குள்ளெல்லாம் தண்ணி. புதிய தலைமுறை அலுவலகம் ஒளிபரப்பையே நிறுத்துச்சு. முதல் முறையாக தொலைக்காட்சி ஒன்று அதனுடைய ஒளிபரப்பை நிறுத்தக்கூடிய இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. அன்னைக்கு நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில மட்டும்தான் தண்ணீர் இல்ல. நான் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில மூன்று நாட்களா அலுவலகத்திலே இருந்தேன். ஏராளமான நிவாரணப் பொருட்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தோம். நானும் களத்துல நின்னேன். அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். தொலைக்காட்சி அலுவலகங்களுக்குள்ளெல்லாம் தண்ணீர். பல நாட்கள் மின்சாரம் கிடையாது, பல நாட்கள் இணையம் கிடையாது, பல நாட்கள் தொலைபேசி கிடையாது. நான் ஏற்கனவே இன்னைக்கு இந்த மழை வந்ததுனால இதை பதிவு பண்ணல பாலாஜி. ஏற்கனவே இது குறித்து நான் வந்து எழுத்திலும் பதிவு பண்ணியிருக்கிறேன், என்னுடைய பேட்டிகளிலும் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தையெல்லாம் வந்து இன்னொருத்தர், அவருடைய மாமா உறவினர் ஒருவர் வீட்டுல இருந்தாங்க. அதே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. என் தந்தையார் எங்க இருந்தாருன்னே தெரியல. அதாவது எங்க அக்கா வீட்டுல இருந்தாரா, எங்க அக்கா பையன் இன்னொரு இடத்துல இருக்கிறான் அங்க இருந்தாரா, யார் வீட்டுல இருக்கிறாரு, என் உறவினர்கள் வீட்டுல இருக்கிறாரு, எங்க இருந்தாருன்னு தெரியாது. நான் அலுவலகத்துல இருக்கிறேன், யாரோடும் தொடர்பு கொள்ள முடியல.
அப்படியான ஒரு மிக மோசமான சூழல். மூன்று நாள் நான்கு நாள் கழித்து மிக லாவகமாக நிதானமாக நின்று நிதானித்து டெம்போ டிராவலர்ல வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேசிட்டு போனார். ஒருத்தன் என்னன்னு கேட்கல. இன்னைக்கு இன்னைக்கு அதை விட பன்மடங்கு மழை, பன்மடங்கு மழை. என்னைக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சது? மூன்றாம் தேதி பின்னிரவு, ரைட்டா? நாலாம் தேதி ஃபுல்லா மழை. என்னைக்கு மழை நின்னுச்சு? அஞ்சாம் தேதி. நேற்று முழுவதும் மழை இல்லை. சரிதானே பாலாஜி? இன்னைக்கு நம்ம பேசுறது டிசம்பர் ஆறு, ரைட்டா? அப்போ முழுமையாக மழை விட்டு டிசம்பர் அஞ்சு, நேத்து நேத்து தான் முழுமையா மழை விட்டு இருந்துச்சு. நேற்று பொது விடுமுறை அரசு அனு அனுபவிச்சு அறிவித்து என்ன சொல்றாங்க? நாங்க மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட வேண்டியிருக்குது, எங்களுக்கு டைம் கொடுங்க, அதனால பள்ளி கல்லூரிகள் மற்ற நிறுவனங்களுக்கும் அரசு விடு நீங்க வந்து ஆஹ் விடுமுறையை வந்து அறிவுறுத்துங்கன்னு அரசு அறிவுறுத்துறாங்க. அரசு நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கிறாங்க. நேற்று ஒரு நாள் தான் இருக்குது, ஒரு நாள். இன்னைக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கு ரெண்டாவது நாள் காலையிலேயே, நேத்து முதல் நாள் மழை விட்டு அன்னைக்கு சாயங்காலமே ஆரம்பிக்கிறான் பிரச்சனையை. யார் ஆரம்பிக்கிறா? பொதுமக்கள் நிச்சயமாக தங்களுடைய குறைபாடுகளை சுட்டி காட்டுவார்கள். நான் பொதுமக்களை குறையே சொல்லல, பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். எஸ், ஒரு பேர் பேரிடர், பொதுமக்கள் பலரும் புரிஞ்சுக்கிட்டான். ஆனா நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன், பல இடங்கள்ல அப்பாவி பொதுமக்களை தூண்டி விட்டு ஒரு கூட்டம் வாங்க வாங்கன்னு சொல்லி போராட்டத்துக்கு அழைச்சி வந்து நடுத்தரில் விட்டுட்டு போனாங்க. எனக்கு தெரியும். நான் எந்த அமைப்பெல்லாம் பேர் சொல்ல விரும்பல, ரைட்? அம்பத்தூர்ல ராக்கி திரையரங்கு பக்கத்துல கொஞ்சம் மக்களை ஒருத்தர் அணி திரட்டிட்டு வராரு. நான் பேரோ இயக்கத்தோட அமைப்பு பேரையோ சொல்ல விரும்பல, ரைட்? மக்களுக்கு ஒரு கோபம் இருக்கு, ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டான். மழை விட்டு ஒரு நாள் தானே இருக்குது. இருபத்தி நான்கு மணி நேரத்துல வரலாறு காணாத மழை, அரை நூற்றாண்டு காலத்தில் பெய்திடாத மழை, பெய்திடாத மழை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு விட பன்மடங்கு மழை. அந்த தண்ணி எங்க போகும்? அப்போ it will take some time, right? அப்போ அந்த டைமுக்குள்ள இப்ப மழை நீர் வடி வடிந்த பகுதிகளை கணக்கெடுங்க. நீங்க ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ எழிலன் வந்து தன்னுடைய இதுல போட்டிருக்கிறாரு, ஆயிரம் விளக்கு தொகுதியில எங்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? அண்ணா அண்ணா சாலை கரை புரண்டு ஓடியது. இன்னைக்கு போக்குவரத்து சீரா இருக்குதா? பூந்தமல்லி சாலை பெருவாரியான பகுதிகள் என்ன செஞ்சுட்டாங்க? சீரமைச்சிட்டாங்க. நல்லா கவனிங்க பாலாஜி, அஞ்சாம் தேதி நேத்து காலையில இருந்தா மழை இல்ல, நேற்று காலையிலிருந்தே பல இடங்கள்ல மின்சாரம் கொடுக்கப்பட தொடங்கி ஆயிடுச்சு. ஆமாவா இல்லையா? மதுரவாயில என் வீட்டுக்கு மின்சாரம் வரும்போது பிற்பகல்ல மின்சாரம் வந்துருச்சு. நேத்து பல இடங்கள்லயும் பிற்பகல் நேற்று மின்சாரத்தை கொடுத்து விட்டார்கள். இப்ப பல சில இடங்கள்ல மின்சாரம் கொடுக்கப்படாமலும் இருக்கிறது. ஏன்? தண்ணீர் இன்னும் முற்றிலுமா வடியல. அப்ப தண்ணீர் வடியாத பகுதியில மின்சாரத்தை கொடுத்து உயிரிழப்பு ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு அரசு நினைக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய சிக்கல்கள், அவருடைய இயற்கை உபாதைகளை கழிப்பதில் கூட அவர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது புரிந்து கொள்ளக்கூடியது. அது அந்த வேதனையை நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியுது.
ஆனா நீங்க இதை சுட்டி காட்டுங்க, அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போங்க, அரசுக்கு கூடுதல் அழுத்தத்தை கொடுத்து உதவிகளை கேட்கறது அது. ஆனா இங்க என்ன நடக்குது, இவ்வளவு நடந்திருக்குது, ரைட்? இன்னும் இவ்வளவு செய்ய வேண்டி இருக்குது. இவ்வளவு செய்ய வேண்டிய இருக்கிற இடத்துல இங்க வந்து ஒரு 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 அருவருக்கத்தக்க அரசியலை சிலர் தூண்டி விட்டு இதுல குளிர்காய நினைக்கிறது இருக்குல்ல. ஒரு உயிர் பலி ஆனாலும் உயிர் பலி தான் பாலாஜி, எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் செத்து போனாங்க. நீங்க அபிஷியலா இது வரைக்கும்,
இப்பயும் இப்பயும் ஓரளவுக்கு உயிரிழப்புகள் நடந்திருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம்.
நான் அதைத்தான் சொல்ல வரேன், இப்பவும் சொல்றேன், அபிஷியலா அரௌண்ட் டென் வரைக்கும், நேத்து எட்டு சொன்னாங்க. நான் இன்னைக்கு பழனியில இருக்கிறேன், இன்னைக்கு இன்னைக்குள்ள அப்டேட் இன்னும் என்னால பார்க்க முடியல. நீங்க அதனால அதை எவ்வளவு நீங்க உங்களுக்கு தகவல் இருந்தா நீங்க சொல்லுங்க. நேற்று வரைக்கும் இருந்த தகவல் எனக்கு கிடைச்சது ஏழுல இருந்து எட்டு, ரைட்? ஒரு உயிர்னாலும் உயிர், நான் திருப்பி சொல்றேன், ரைட்?
இப்ப பதிமூணுன்னு சொல்றாங்க, இப்ப பதிமூணுன்னு சொல்றாங்க தோராயமா.
நான் ஒரு உயிர்னாலும் நான் திருப்பி சொல்றேன், ஒரு உயிர்னாலும் எஸ், எனக்கு அந்த கன்சர்னோட நான் பேசுறேன். ஆனா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது உயிர்கள் எப்படி போனாங்கன்னு தெரியுமா? ஈக்காட்டு தாங்கல் அந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, பிரிட்ஜுக்கு மேல தண்ணி ஓடிச்சு, போனா ரோட்டில் அடிச்சுட்டு வந்துச்சு.
இல்ல, எட்டு வருடங்கள் ஆயிடுச்சு, இன்னும் நிலைமை மாறல அப்படின்றதான மக்களுடைய.
ஆஹ் மன்னிக்கணும் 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 மன்னிக்கணும். எட்டு வருடங்கள் அஞ்சு வருடம் யார் ஆட்சி பண்ணா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருமலை பெருமழை வெள்ளம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் யார் ஆச்சுங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் யார் ஆச்சு? என்ன மொத்த மொத்தமா எல்லா கணக்கு கொண்டு வந்து எட்டு வருஷம்னு சேர்த்தீங்கன்னா இந்த அரசு வந்து ரெண்டரை ஆண்டுகள் ஆகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டம்னு போட்டார்ல எடப்பாடி பழனிசாமி. இந்த அரசு வந்து ஒரு மாதத்துல, அடுத்த சில மாதத்துல பெஞ்ச மழையில தீநகர் வெள்ளக்காடா மிதஞ்சிச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சாதாரண மழைக்கு ஸ்மார்ட் சிட்டில போட்ட தீநகர் வெள்ளக்காடா மிதந்தது ஒரு சாதாரண மழைக்கு மிதந்ததா? இன்னைக்கு அதான் நிலைமை. இன்னைக்கு அப்படி இருக்குதா? புரிதலோட கொஞ்சமாவது பேசணும் பாலாஜி. நான் என்ன சொல்றேன், ஒரு பேரிடர், ஒரு பெருமழை.
இப்போ அரசு இயந்திரம் அரசு அரசு இயந்திரம் செயல்படுது, அரசு இயந்திரம் செயல்படுது.
நான் நான்
வேளச்சேரியில வந்து குறிப்பாக வந்து படகுகளை போய் மக்களை மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்க்கிறோம், அதை நம்ம அதை நம்ம மதிக்கிறோம். அவங்களும் அவங்களும் வந்து களத்துல இறங்கி வேலை செய்யறாங்க, உயிர்களை கொடுத்து வேலை செய்யறாங்க.
ஏங்க அவன் நான் என்ன கேக்குறேங்க, நான் என்ன கேக்குறேன், ஒரு நிமிஷம். உங்களுக்கு எனக்கும் குடும்பம் கூட்டி இருக்கிற மாதிரி களத்துல அத்தனை பேர் குடும்பம் கூட்டி இருக்குல்ல? காவல்துறையினர், தூய்மை பணியாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள், யாராவது தூங்குனாங்களா? எத்தனை பேர் தூங்குனாங்கல்ல? நான் என்ன சொல்றேன், இதுல போதாமைகள் இருக்கலாம், அல்லது இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம், நீங்க சொல்லுங்க, நான் மாற்றுக்கிறதே இல்ல. ஆனா அத்தனை பேர் ரோட்ல நின்று இருக்கான். ஒரு நாள் தான் இருக்குது, ஒரு நாள். அன்னைக்கு காலையில மழை விட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல இப்ப என்ன தெரியுமா, அப்ப இப்ப இப்பதான் எனக்கு தோணும், அப்போ உங்களுக்கு எல்லாம் ஜெயலலிதா அம்மா ஸ்டைல் தானே சரியா இருக்கு. பதினஞ்சு நாள் கட் பண்றா கரண்ட், இணையத்தெல்லாம் கட் பண்ணு. மோடி மாச கணக்குல கட் பண்ணி விட்டுருக்காருல மணிப்பூர்ல இணையத்தை, மாச கணக்குல, காஷ்மீர்ல வருட கணக்குல, அந்த மாதிரி வருஷ கணக்குல மாச கணக்குல எல்லாம் இணையத்தெல்லாம் துண்டிச்சுட்டா அப்படி இல்ல. இங்க என்ன நடந்திருக்குது, அடுத்த நாள் இணையம் வந்துச்சு, அடுத்த நாள் கரண்ட் கொடுக்கப்பட்டது பல இடங்கள்ல.
நீங்க அதை வச்சுட்டு ஃபேக் நியூஸ் பரப்புறீங்கல்ல. நான் சொல்றேன், உள்ளபடியே பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நான் திருப்பி சொல்லல. நான் இப்ப என்ன சொல்றேன், சென்னை சூப்பர் ஆயிடுச்சுங்க, சொர்க்கபுரி ஆயிடுச்சுங்க, ஒரே நாள்ல எல்லாம் சரியாயிடுச்சுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் பெருவாரியான பகுதிகள் மீட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில பகுதிகளில் சிக்கல் இருக்கிறது. அந்த பகுதிகளில் எந்த வேலையுமே நடக்கலங்க, எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுல போய் படுத்துறோம் அப்படின்னு சொல்லுங்க. நான் மொத ஆளா ரோட்டுக்கு வரேன் போராடுறதுக்கு. அப்படியா? அமைச்சர்கள் ரோட்ல இல்ல, கார்பரேஷன் அலுவ ஆபீசர்ஸ்ல இருந்து பணியாளர்கள் வரைக்கும் சாலையில இருந்து இன்னமும் வேலை நடக்கல, மோட்டார்கள் வச்சு தண்ணீர் எடுக்கப்படல. இல்ல நான் என்ன கேட்கிறேன், விமர்சிக்கிற எல்லாரும் ரோட்டுக்கு வாங்க, நீங்க உங்க கையில கொடுத்துறோம், நீ எப்படி இந்த தண்ணியெல்லாம் ஒரே நாள் என்ன உறிஞ்சி எடுத்து தூக்கி வீசிடுவியா நீ? எனக்கு ஐடியா கொடு. நீ ரெண்டரை வருஷம் தான் ஆச்சிருக்கு இந்த ஆட்சி வந்து. அப்ப ரெண்டரை வருஷத்துல இவ்வளவு வேலைகள் சரி பண்ணப்பட்டிருக்கு. நான் இன்னும் சொல்றேன், எழுதி தர்றேன், இன்னும் இரண்டரை ஆண்டுகளில் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் கணக்கிட்டு நிச்சயம் இந்த அரசு சரி செய்யும். ஆனா இந்த அரசு இல்ல, எந்த அரசு வந்தாலும் நான் தான் சொன்னேன், நீங்க சும்மா யூடியூப்ல இதை பார்க்கிற நேரம் யூடியூப்ல அமெரிக்கா ஃபிளட், நியூயார்க் ஃபிளட்னு தட்டுங்க, நியூயார்க்ல வந்த ஃபிளட் வரும். அங்க என்ன சொல்ல போறீங்க? திராவிட அரசு அதனால தண்ணி தேங்கிடுச்சுன்னு சொல்ல போறியா? துபாய் அடிச்சு பாருங்க, துபாய் துபாய் ஃபிளட்னு அடிங்க, ரோட்ல நீச்சல் அடிப்பான் துபாயில, பாலைவனங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு பேரிடர் வந்தால் எல்லாருக்கும் சிக்கல். ஆனால் அந்த பேரிடரை இந்த அரசு எப்படி கையாண்டது? முதலமைச்சர் ஃபீல்டுல இருந்தாரா? உதயநிதி ஸ்டாலின் ஃபீல்ட்ல இருந்தாரா? சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், அனைத்து அமைச்சர்கள், கார்பரேஷன் கமிஷனர், மேயர்.
அவர்களுக்கான எதிர்ப்புகளையும் நம்ம பார்க்க முடியல. மக்கள் வந்து எதிர்ப்புகளை பதிவு செய்யறாங்க, அதையும் நம்ம பார்க்க முடியறதில்ல.
அது ஆமாங்க, அது அதனாலதான் ஜெயலலிதா என்ன செஞ்சாங்க, வீட்டை விட்டு வெளியில வராம ஜாலியா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டாங்க போலீஸ் கார்டன்ல. பிரச்சனை இல்ல இல்ல அவங்க இப்படி இல்ல இல்ல இந்த அமைச்சர்கள் அப்படி இல்ல இல்ல ரோட்டுக்கு வந்தாங்கல்ல. மக்கள் கோபத்துல கேட்கத்தான் செய்வாங்க. நான் மக்களுடைய கோபத்தை நான் வந்து மதிக்கிறேன். மக்களுக்கு கேட்பதற்கு என்ன இருக்கு, உரிமை இருக்கிறது. பதில் சொல்றதுக்கு அரசியல்வாதிகளுக்கு ஆட்சியாளர்களுக்கு கடமை இருக்கிறது. ஆனா அதை தாண்டி இந்த ரெண்டு பேருக்கு இடையில டர்ட்டி பாலிடிக்ஸ் ஒண்ணு நடக்குதுங்கிறேன். மக்களுடைய இயற்கை பேரிடரால் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் என்ன செய்யுது? அந்த லாஜிக்கை தான் நான் என்ன செய்றேன். அது அது அபத்தம் இல்ல அது.
இரண்டாயிரத்தி பதினைந்துல தன்னார்வ அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஹெல்ப் பண்ணாங்க, ரிலீஃப் கேம்ப்ஸ் அமைச்சாங்க, வெளி மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பொருட்கள் கொண்டு வரப்பட்டுச்சு சென்னைக்கு. ஆனால் இந்த மழை வெள்ளத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரதை பார்க்க முடியல.
ஏன்னா அவ்வளவு தேவை இருந்துச்சு. அதுதான் சொல்றேன், அவ்வளவு அவ்வளவு அதுவும் அவ்வளவு தேவை இருந்துச்சு அன்னைக்கு. இன்னைக்கு அந்த தேவை இல்லை. அன்னைக்கு மாச கண நாள் கணக்கா வார கணக்கா நான் நானே வந்து நானே நான் என் கையில இருந்து கொடுக்கல, நானே களத்துல நின்று அன்பு பாலம் என்ற அமைப்பின் மூலமாக கோடிக்கணக்கான மதிப்பிலான பொருட்களை கொண்டு போய் கொடுத்தேன் சேர்த்த அன்னைக்கு. ஏன்னா அவ்வளவு பாதிப்பு அன்னைக்கு. அன்னைக்கு முதலமைச்சர் எங்க இருந்தாருனே தெரியல.
அதனால தன்னார்வலர்கள் எல்லாரும் ரோட்டுக்கு இறங்குனாங்க. இன்றைக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் சாலையில் நின்றார்கள், மறந்துடக்கூடாது. தன்னார்வலர்கள் இந்த முறையும் நின்றார்கள், மறக்கல. யாரையும் நம்ம வந்து அப்படி புறந்தள்ள முடியாது. ஆனால் கடந்த முறை அளவுக்கு இந்த முறை தேவையில்லை, தேவையில்லை. அது வந்து பெரிய அளவுல என்னாச்சு இந்த முறை அரசு, நான் என்ன சொல்றேன், நீங்க இன்னமும் கூட இல்லைங்க இந்த இடத்துல இன்னும் சரியா பண்ணிருக்கணுங்க நீங்க சொல்லுங்க. எல்லாமே சரியா பண்ணிட்டாங்க, நானும் வந்து சர்டிபிகேட் கொடுக்க விரும்பல. ஏதோ ஒரு இடத்துல நிச்சயமா குறைபாடுகள் இருந்திருக்கலாம், போதாமைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் சொல்வது வன்மம். எவ்வளவு ஃபேக் நியூஸ் பரவுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உயிரோட இருக்கிற எத்தனை பேர் கொண்டுகிட்டு இருக்காங்க தெரியுமா வாட்ஸ்அப்லயும் இதுலயும்? இதெல்லாம் இந்த ஏன் இப்படி பேனிக் ஆகணும், ஏன் இப்படி மக்களை அச்சமூட்டணும்? இந்த கேள்வி. அப்புறம் விஷால், நான் என்ன கேக்குறேன், மழை என்னைக்கு போடுறாரு? மழை பெய்யுற அன்னைக்கு நைட்டே போடுறாரு. ஒரு இயற்கை பேரிடர் ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு நாள் கூட ஒரு இயற்கை பேரிடர் உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாதுங்கிற அளவுக்கு நீங்க வந்து என்ன, எனக்கு புரியவே இல்லை. உடனே நேரா அரசுகிட்ட போய் நாங்கள் வரி கட்டுறோம் சார், வரி கட்டுறீங்க சார், எல்லாரும் தான் வரி கட்டுறாங்க, விஷால் மட்டுமா கட்டுறாரு? நான் தான் இன்கம் டாக்ஸ் கட்டிட்டு இருக்கிறேன். ஆஹ் அப்புறம் நான் வரி கட்டுறேன்.
இல்ல இல்ல சந்தோஷ் நாராயணனும் சந்தோஷ் நாராயணனும் வந்து தன்னுடைய கருத்தை முன் வச்சிருக்காரு, நிர்வாகம் வந்து தோல்வி அடைந்திருக்குன்னு.
ஏ சுனா, இருங்க இருங்க இருங்க, எல்லாரும் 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 முன் வைக்கலாங்க, தப்பு இல்ல. ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதே போட்டீங்களா? விஷால் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எங்க இருந்தாரு? செவ்வாய் கிரகத்துல இருந்தாரா? யார் இந்த விஷால்? விஷால் கேட்ட கேள்வி என்ன பாலாஜி, நீங்க சொல்லுங்க. விஷால் கேட்ட கேள்வி என்ன?
இல்ல எம்எல்ஏக்கெல்லாம் வெளியில வாங்க, எம்எல்ஏக்கெல்லாம் வெளியில வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கெல்லாம் எங்க எங்களால முடிஞ்ச
எம்எல்ஏக்கள் அப்படின்னு கேட்டார், கரெக்டா? அப்படின்னு கேட்டார், கரெக்டா? எம்எல்ஏக்கெல்லாம் வெளியில வாங்க, நல்ல கண்டாக்டரை பார்க்க சொல்லுங்க விஷால. ஒண்ணு அவருக்கு கண்ணு தெரியல, அல்லது புத்தி எல்லாம் விஷமும் விஷமத்தனமும் இருக்கு. எம்எல்ஏக்கள் ரோட்ல இல்லையா பாலாஜி, நீங்க சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி பதினைந்தை விட நிலைமை மோசமா இருக்குன்னாரு
இல்லைங்க, குறைந்தபட்சம் டிவி பார்த்துட்டு தான் தெரிஞ்சிருக்கும். எல்லா எம்எல்ஏக்களும் கேம்ப்ல இருந்தாங்க. பரந்தாமனை, சேகர் பாபுவை, எழிலனை, இப்படி சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களையும் முதலமைச்சர் தொலைபேசியில கூப்பிட்டு பேசினாரு. அவங்க எல்லாரும் அந்தந்த கேம்ப்ல எங்க நிக்கிறோம்னு பேசினாங்க. அங்க இருந்த மக்கள் முதலமைச்சர் போன்ல பேசினாங்க. ஐயா எங்களை பாதுகாப்பா அங்க வச்சிருக்காங்க ஐயா சொன்னாங்கல்ல. எல்லாத்தையும் வீடியோ ஆதாரத்தோட காட்டினாங்கல்ல. எம்எல்ஏக்கெல்லாம் வாங்கன்னா நீங்க எங்க இருந்தீங்க? விஷால் எங்க இருந்தாரு? அவர் தான் புரட்சி ஏதோ என்ன என்ன என்னது அவருக்கு ஒரு பட்டம் வச்சிருக்காரு அவருக்கு. அவரே என்ன புரட்சி?
புரட்சி தளபதி.
சேகு வேற. அவரு கியூபா விடுதலைக்காக போய் போராடிட்டார்ல, புரட்சி. ரோட்ல வந்தாரா விஷால்? ரோட்டுக்கு வந்தாரா? இந்த இந்த பெருமழை வெள்ளத்துக்கு விஷாலுடைய நிதி பங்கீடு எவ்வளவு சொல்ல சொல்லுங்க.
இல்ல ஒரு நடிகரா இல்லாம ஒரு சக சிட்டிசனா அப்படின்னு தானே அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
சக சிட்டிசனா தாங்க நானும் கேக்குறேன். எங்க காசுல வேணா நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்றீங்க, மக்களுடைய காசு தானே, டிக்கெட் பணத்துல வேணா நீங்க சம்பாதிச்சிருக்கிறீங்க. இந்த மக்கள் அல்லல் பட்டு ரோட்ல நிக்காங்கல்ல, இந்தா எல்லாத்துக்கும் அரசு எதிர்பார்த்திருக்க முடியாதுப்பா, நான் வரேன், அதுக்கப்புறம் நான் அரசை கேள்வி கேட்கிறேன். அரசு எங்கெல்லாம் தப்பு பண்ணி தெரியுமா, இந்த இடத்துல தப்பு பண்ணி வச்சிருக்கு, இருக்கட்டும், நான் கேட்கிறேன். முதல்ல என்ன செய்வோம், இந்த இதெல்லாம் பண்ணுவோம். வா, நம்ம தம்பி பாலா, உங்களுக்கு தெரியும், காமெடி விஜய் தொலைக்காட்சியில் வரக்கூடிய தம்பி பாலா, ஆஹ் அவர் என்னங்க சம்பாதிச்சிருப்பாரு? அந்த புள்ள, அந்த தம்பி தான் கை காசுல இருந்து இது வரைக்கும் அஞ்சோ ஆறோ ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கு. ஆஹ் ஏன் ஏதாவது ஒரு, நான் என்ன சொல்றேன், ஏன் எனக்கு இவ்வளவு கோபம்னா, நான் திருப்பி சொல்றேன், ஒரு விஷயத்த வச்சுக்கங்க. இன்னமும் சென்னையில் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கிறதா? ஆமா இருக்குது. சரியா? அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறதா? செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மின்சாரம் இல்லாமல் மக்கள் ஆங்காங்கே இன்னமும் சிக்கல் இருக்கிறார்களா? ஆமா இருக்கிறார்கள். அதே சமயத்துல பெருவாரியான பகுதிகள் மீட்கப்பட்டு விட்டதா? ஆம், மீட்கப்பட்டு விட்டது. ஒரே நாளில் வெள்ள நீர் வடிந்திருக்கிறதா? ஆம், ஒரே நாளில் வெள்ள நீர் வடிந்திருக்கிறது. இரண்டரை ஆண்டு காலத்தில் இது நடந்திருக்கிறதா? ஆமா, இரண்டரை ஆண்டு காலத்தில் இது நடந்திருக்கிறது. இதையும் சேர்த்து சொல்லுங்க, இன்னமும் சிறப்பா பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
இதுலதான் கனெக்ட் பண்ணி நீங்க வெள்ள நீர் தேங்குகிறது அப்படின்னு சொல்லும் போதுதான் அங்க நாலாயிரம் கோடி என்னாச்சுன்ற கேள்வி எழுப்புறாங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஏங்க நூறு நூறு சதவீதத்துல எழுபது சதவீதம் தேங்கலை அப்படி வச்சுப்போம், அல்லது எண்பது சதவீதம் அல்லது தொண்ணூறு சதவீதம் நீங்க வச்சுக்கோங்க. எத்தனை சதவீதம் தேங்கலை? தேங்கலை இல்ல. இப்ப அவங்க சொன்னாங்களே தொண்ணூறு விழுக்காடு பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன, ரைட்? மீதி பணிகள் இன்னும் இருக்குது. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே எத்தனாயிரம் கோடி செலவழிச்சு செலவழிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியுமா? எங்க போச்சு அந்த காசு? அப்படி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு இங்கே மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்ற காரணத்தினால்தான் அடுத்த நாள் நீங்க எல்லாம் மவுண்ட் ரோட்ல சறுக்கு புருக்குன்னு பைக்ல போனீங்க. அஞ்சாம் தேதி நேத்து மவுண்ட் ரோட்ல இருந்து பூந்தமல்லி சாலையில இருந்து பிரதான சாலைகள் எல்லாம் வண்டி போக வாகனங்கள் போக முடிஞ்சது பாத்தீங்களா? அது காரணம். அது டி நகர் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிச்சுல, அது காரணம். அது ஒரு எவ்ரிதிங் ஹேஸ் எ லிமிட். ஒரு ஒரு குறைந்தபட்ச நாகரிகத்தோட என்ன செய்யணும், அணுகணும். மக்கள் வந்து நாற்பத்தோரு பேர் சுரங்கத்துல மாட்டிக்கிட்டு தவித்துட்டு இருந்த போது மோடி கிரிக்கெட் மைதானத்துல இருந்தார். மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. மணிப்பூர்ல இணையம் கிடையாது, மின்சாரம் கிடையாது, எல்லாம் துண்டிக்கப்பட்டது. மோடி கர்நாடக தேர்தல் பரப்புரையில வாக்காளர் பெருங்குடி மக்களின் வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்படிதான் அன்னைக்கு இருந்தாங்க. செம்பரம்பாக்கம் ஏரியா திறக்கிறதா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு முதலமைச்சர், அன்னைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா போய் கேட்கறதுக்கு அவ்வளவு இருக்கும் பயம். அந்த அம்மா வீட்டுல தூங்கிட்டு இருந்தாங்க, அப்படியே திறந்து விட்டான் தண்ணிய. அதனாலதானே சிக்கல் வந்துச்சு. இன்னைக்கு அப்படியா பண்ணாங்க? ஒரு ஏதாவது ஒரு குறைந்தபட்ச நாகரிகத்தோட பேசுங்கன்னு நான் சொல்றேன். நான் உள்ளபடி இந்த இன்னைக்கு இந்த தளத்துல நான் டிடிவி தினகரன் சொன்ன செய்தியை பார்த்தேன். உள்ளபடியே அவரை நான் வாழ்த்துறேன், பாராட்டுறேன். ஒரு ஒரு பொறுப்புள்ள அரசியல்வாதியா அவர் பிஹேவ் பண்ணியிருக்கிறார். அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுற அதே நேரத்தில் இந்த குறிப்பிட்ட விவகாரத்துல திரு டிடிவி தினகரன் அவர்கள் அதை வந்து அதுவுமே அவர் அவர் எஸ் ஆஃப்கோர்ஸ் பரவாயில்ல, அவர் ஒரு அரசியல்வாதி, அப்படித்தான் பேசணும், அந்த கிரெடிட் அரசுக்குன்னு கொடுத்துடக்கூடாது, அதனால அவர் நல்ல திறமையான அரசியல் அதிகாரிகளை வைத்து அப்படின்னாரு. பரவாயில்ல இருக்கட்டும், திறமையான அதிகாரிகளை வைத்துன்னா திறமையான அதிகாரிகளை இந்த அரசு தானே வச்சிருக்குது இல்லையா, நல்லா பாராட்டலாம், தப்பு இல்லை. அப்போ இவ்வளவு வேலை இங்க நடந்திருக்குது. ஒரே நாள்ல மின்சாரமும் இணையமும் சரியானதுனாலதான் இவங்க அவ்வளவு பேர் இணையத்துல இன்னைக்கு ஃபேக் நியூஸ் பரப்பிட்டு இருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபிளட் அப்ப அந்த டி நகர்ல அந்த சரவணா ஸ்டோருக்கு ஏத்தாப்புல அந்த போத்தீஸுக்கு ஆப்போசிட் அந்த பிரிட்ஜில் வந்து குதிச்சு நீச்சல்லாம் அடிப்பான். அந்த வீடியோ எல்லாம் இப்ப போடுறான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஃபிளட்ல ஒரு நடு ரோட்ல ரெண்டு பேர் நின்று மது அருந்துவார்கள், அந்த வீடியோவெல்லாம் இப்ப எடுத்து போடுறான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபிளட்டில் நடந்ததெல்லாம் இப்ப எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். இதுல BJP காரர் ஒருத்தர் சொல்றாரு, இருபதாயிரம் கோடி நிதி கேட்பீர்கள் அப்படின்னு நக்கல் அடிக்கிறார், கிண்டல் அடிக்கிறாரு. யாரு அப்பா வீட்டு காசு? எங்களுடைய வரிப்பணம் சார். சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இருந்து இனிமே எங்களுக்கு வரிப்பணம் வேண்டாம்னு சொல்லிருங்க, இதோட பத்து மடங்கு நாங்க நல்லா இருப்போம். என்னமோ எல்லாருக்கும். அப்ப இந்த டயத்தை பயன்படுத்தி அவரவர்கள் பண்ணக்கூடிய அருவருப்பான அரசியல் தான் கோபத்தை வரவழைக்குது. இப்ப நியாயம், அதாவது இந்த பிரச்சனைக்கான அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை யாரா பேசுறாங்கன்னா யாரும் பேசல. இப்ப ஆக்கப்பூர்வமான தீர்வுகள்ங்கிறது இதுல என்னங்க, நீங்க மூணு பேர் போற ஆட்டோல அஞ்சு பேர் ஏறலாம், அதிகபட்சம் ஆறு பேர், அறுபது பேர் ஒரு ஆட்டோல போனா என்ன ஆட்டோ இல்லையா? கிட்டத்தட்ட சென்னை அந்த நிலைமைக்கு வந்துருச்சுங்க. சென்னையில பெருவாரியான தொழிற்சாலைகள், பெருவாரியான ஐடி நிறுவனங்கள் எல்லாமே சென்னையில இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் பேர் சென்னைக்குள்ள வர்றான் இல்லையா? வேலை நிமித்தம் அதுல வந்து வர்றவன் போறவனும் திருப்பி இருக்கிறான், வந்து இங்கே செட்டில் ஆகிறவங்க இருக்கிறாங்க. அப்போ சென்னை அவ்வளவுதான் பிதிங்கு. இப்ப இட நெருக்கடி
இல்ல அடர் இதுல அடர்த்தியை குறைக்கணும், விரிவாக்கம் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு பூவுலக நண்பர்கள் ஒருபுறம் அவங்களும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
அதெல்லாம் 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 ஆக்கப்பூர்வமான என்ன சொல்றது விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய செய்திகளாக தான் நான் என்ன அளவுல பாக்குறேங்க. இது இந்த மாதிரி நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை வைங்க. நம்ம வந்து இனிமே என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்ப ஐடி கம்பெனிஸுக்கு இன்டர்நெட் தாங்க முக்கியம். இன்டர்நெட், நல்ல போக்குவரத்து வசதிகள். கலைஞர் அந்த முயற்சிகளை செய்தார். நாங்குநேரி ஐடி பார்க்க கொண்டு வந்தார் தொலைநோக்கு பார்வையோடு. ஜெயலலிதா அம்மா ஆட்சி வந்தோடனே நிப்பாட்டினதுல அதுவும் ஒண்ணு நின்னுச்சு. அதுக்கப்புறம் அது பல குளறுபடிகள், அதுக்குள்ள பல சட்ட சிக்கல்களை ஏற்படுத்திட்டாங்க. அந்த அஞ்சு வருஷத்துல அது இன்னி வரைக்கும் எடுக்க முடியல. நான் இந்த அரசுக்கு பணிவோடு இருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமா நீங்க ஏதாவது சொல்லுங்க. அதாவது இந்த ஐடி நிறுவனங்கள் பெருவாரி அங்க இருக்கிறது, மற்ற வேற ஏதேனும் தொழிற்சாலைகள் இனி வரக்கூடியதெல்லாம் நீங்க எந்த பக்கம் தள்ளுங்க, எங்க ஊர் பக்கம்லாம் கொண்டு போங்க. திருநெல்வேலி பக்கம்லாம் அவ்வளவு காடு, உடங்காடுமோ அப்படி கிடக்குது. ஏக்கர் கணக்குல பல நூறு ஏக்கர் கிடக்கு, பல்லாயிரம் ஏக்கர் கிடக்கு. இந்த அரியலூர் பக்கம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இந்த மாதிரி இடங்கள் போற வழியெல்லாம் புறம்போக்கு இடமே கிடக்குதுங்கிறாங்க. ராமநாதபுரம் பக்கம்லாம் காஞ்ச காடு ஏகப்பட்டது கிடக்கு. அந்த பக்கம் தூத்துக்குடி ஏர்போர்ட், இந்த பக்கம் மதுரை ஏர்போர்ட், இந்த பக்கம் திருச்சி ஏர்போர்ட், விமான போக்குவரத்து இருக்குது, நல்ல தரமான சாலைகள் இருக்குது. இன்னும் கூட சாலைகளை மேம்படுத்திக்கங்க. மேம்படுத்திக்கிட்டு வரக்கூடிய நிறுவனங்களை அந்த பக்கம் கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு தேடி சென்னைக்கு வரக்கூடியவருடைய எண்ணிக்கை பெருமளவு குறைய. அப்ப சென்னையினுடைய ஜன நெருக்கடியும் இட நெருக்கடியும் குறைஞ்சாலே இன்னைக்கு பாதி பிரச்சனை என்னது? அப்புறம் இதுல இன்னும் நமக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? இதுல பல அப்பார்ட்மெண்ட்ஸ் இப்போ வழக்கம் போல வர்ற பிரச்சனை தான், ஏரியில் கட்டப்பட்டது, ரைட்? அப் இது இந்த சிக்கல் வருது. சரி, பல இடத்துல ஏற்கனவே வெள்ளம் வரக்கூடிய இடத்த ஆக்கிரமிச்சு வீடு கட்டின அவன் அவனா போய் கட்டிக்கிட்ட சிக்கல்கள். இதை தாண்டி இதெல்லாம் எக்ஸெப்ஷன். நான் சொல்றது திருப்பி சொல்றேன், இதனால நான் வந்து உடனே இதை வச்சுட்டு நான் பார்த்தீர்களா அப்படி இல்லை. நான் உள்ளபடியே பாதிக்கப்பட்ட மக்களின் மக்களின் பக்கம் நின்று பேசுறேன். அந்த பாதிப்பை எவ்வளவு விரைந்து களையணுமோ அது வேற. ஆனால் இந்த சிக்கல்களும் இருக்குங்கிறத எப்ப பேசுறது, அதுக்காக நான் சொல்றேன். நான் நேற்று என் முகநூல்ல ஒரு பதிவு போட்டிருந்தேன், வீடியோவோடய போட்டிருந்தேன். நான் எங் எங்க எங்க தெருல எப்பவுமே தண்ணி நின்னதில்லை, இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் தண்ணி நின்னதில்லை. அது இயற்கையாவே அந்த மாதிரியான ஒரு பகுதி. சோ அதனால எப்பவுமே அங்க தண்ணி நிக்காது எந்த மலைக்கும். இந்த மலைக்கும் ஒரு தெருல அந்த அந்த ஏரியால ஒரு அஞ்சாறு தெருல தண்ணி நிக்காது, ஒரு தெருல மட்டும் தண்ணி. அந்த தெருலயும் தண்ணி நிக்காது. எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தா இன்னொரு தெருல இருக்கிற தண்ணீரை ஒருத்தர் அவர் சொந்த அவருடைய பிரைவேட் இடத்துல இருந்த தண்ணீரை ஃபுல்லா மோட்டர் போட்டு இந்த பக்கம் வச்சிருக்காரு. பத்து பிரச்சனையா தனி மனித தவறுல பாருங்க, அந்த தெரு மக்கள் ஃபுல்லா. சரி, எங்கடா தண்ணி இங்க வந்த தண்ணி போகலைன்னு பார்த்தா, நான் வீடியோ என் ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன் Balaji, sanitary napkins, plastic bottles அவ்வளவும் போய் அடைச்சு நிக்குது. பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர் ஒருவர், அவர் அதை உட்கார்ந்து குச்சி வச்சு அவ்வளத்தையும் எடுத்து அவரு அவர் நண்பர்கள் எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. காலையில நான் வந்து பேப்பர் வாங்க போறேன் நேற்று காலையில போனா எல்லாம் வாசல் நிக்கிறாங்க. அவங்க கூப்பிட்டு பேசுறாங்க, சார் பாருங்க சார் இப்படி அவ்வளத்தையும் இங்க போட்டுருக்காங்க. என்னடான்னா ரெண்டு வீடு, ரெண்டு வீட்டுக்கு அடுத்து ஒரு காலி லேண்ட், அந்த காலி மனையில அவ்வளத்தையும் போட்டு போயிடான். குப்பை காடா அதை ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஆக்கியிருக்கான் அந்த ஏரியால. அவ்வளவு அடைச்சு நிக்குது. அவரை கிளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன் சார் பாருங்க சார் பேசிட்டு இருக்கும்போதே எனக்கு பின்னாடி வீட்டுல மாடியில இருந்து ஒருத்தர், சரியா, ரொம்ப பிறக்கும் போதே புத்திசாலிம்பாங்கல்ல சிலர், அது அவரு அப்படி வச்சுக்கங்க. சீரியஸா நடந்தது, நான் கற்பனையா சொல்ல, நீங்க வேணா வாங்க நான் காட்டுறேன். ஒரு பிளாஸ்டிக் பையில இதே மாதிரி குப்பை எடுத்து அந்த காலி ரெண்டு தூக்கி பொத்துன்னு மேல இருந்து போடுறாரு. இந்த பாருங்க நம்ம பேசிட்டு இருக்கோம் போடுறாரு சார். அப்போ நான் என்ன சொல்றேன், இத நேத்து மாநகராட்சி ஊழியர்கள் அவர்களும் மனிதர்கள் தானே, அள்ளி எடுத்து வெளியில போடுறான், அவ்வளவும் பிளாஸ்டிக்ஸ். இது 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 நம்முடைய தவறு. ஒரு பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜோ அஞ்சோ பத்தோ நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இது இதுல நமக்கு ஒரு சின்ன பொறுப்பு இருக்கா இல்லையா? மழைநீர் வடிகால் வாரி எல்லாம் போட்டிருக்கான். அந்த மழைநீர் வடிகால முழுக்க நீங்க அடைச்சு விட்டீங்கன்னா எங்க தண்ணி போகும்? அப்போ இதுல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு, ரைட்? இந்த பொறுப்பை கொஞ்சம் உணர்ந்து பேசுறது நல்லா இருக்கும், சரியா இருக்கும். இன்னமும் சொல்றேன், சில மீடியாஸ போடுறான், மழை விட்டு மூன்று நாட்கள் ஆன பிறகும் நேத்தே போடுறான். நான் மீடியா பேரை சொல்ல விரும்பல. மழை விட்டு மூணு நாள் ஆச்சா? அப்ப நீங்க இது இது வன்மமா இல்லையா?
நான் அதை பார்த்து ஷாக் ஆகுறேன். மழை விட்டு மூன்று நாட்கள் ஆன பிறகும் வெள்ளம் வடியவில்லை. நேத்துங்க, தயவு செய்து ஃபேக்டா ஃபேக்டா பேசுங்க, குறைபாடுகளை சுட்டி காட்டுங்க. அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைங்கிறது மக்கள் பல இடத்துல இருந்து எனக்கும் ஆங்காங்கே இருந்து வந்த தொலைபேசி தொடர்புகள் அவங்க சொன்னது பிரதான பிரச்சனைங்கிறது அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. பல இடத்துல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன சார் பண்றது, வேற வழி இல்லை சார். ஆனா எங்களுக்கு ஒரே சிக்கல் தான் சார், கரண்ட் இல்லை சார். கரண்ட் இல்லாம எங்களால வந்து தண்ணி மோட்டர் போட முடியல, டேங்க்ல தண்ணி இல்லை, எங்களால டாய்லெட் கூட போக முடியல சார் அப்படிங்கிற பிரச்சனை. இன்னொன்னு, இருட்டிய பிறகு பூச்சி போட்டு வந்துருப்போம் பயமா இருக்கு சார் அப்படிங்கிறாங்க. சோ இப்ப அரசு செய்ய வேண்டிய இமீடியட் தேவை, அவங்க உணவு கூட அவங்க வந்து ஓரளவுக்கு சமாளிச்சுட்டாங்க. ஏன்னா எல்லாருமே ஓரளவுக்கு தெரிஞ்சு சில இடத்துல வாங்கி வச்சிருக்காங்க. இது சில இடத்துல சொல்றேன். அவங்க கேட்கறது பாலாஜி, அரசு உடனடியாக மின்சாரத்தை அந்த பகுதிகளில் கொடுக்கறது. அப்ப மின்சாரத்தை கொடுக்கறதுல என்ன சிக்கல்னா தண்ணி நிக்குது. தண்ணி இருக்கும்போது மின்சாரம் கொடுத்து எதுவும் உயிரிழப்புகள் ஆயிடக்கூடாதுங்கிற கவலை இருக்குது. இது ஒண்ணு அரசுக்கு இருக்கக்கூடிய சவால். இந்த சவாலை அரசு எப்படி வெல்ல போகிறது அப்படிங்கிறது. இப்ப நீங்க சென்னையில உங்களுக்கு தெரியும், அந்த இதெல்லாம் வந்து பாக்ஸ் எல்லாம் உயரமா வச்சாங்க அவருக்கா செந்தில் பாலாஜி இருக்கும்போது. அதை கூட சிலர் சர்ச்சைக்கு உட்படுத்தினாங்க, கேள்விக்கு உட்படுத்தினாங்க. இன்னைக்கு அந்த பாக்ஸ் எல்லாம் உயரமா இருந்த காரணத்தினாலதான் குயிக்கா கரண்ட் வந்துச்சு. இல்லைன்னா பெரிய சிக்கல்ல போயிருப்போம். எல்லாம் தரையோட வச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. எல்லாத்தையும் எல்லா பாக்ஸையும் உயரமாக்குனாங்க. அப்போ இது இதெல்லாமே நடந்திருக்குது, இன்னும் நடக்க வேண்டியவையும் இருக்கிறது. அவற்றை சுட்டி காட்டுவோம். அரசை கேள்வி கேட்பது என்பது வேறு, விமர்சிப்பது என்பது வேறு. அரசை நோக்கி வன்மத்தை கேட்பது, உங்களுடைய ஆஹ் என்ன சொல்ற அறத்திற்கு புறம்பான அரசியலை செய்வது இந்த தருணத்தில் எந்த தருணத்திலுமே உகந்ததல்ல. இது போன்ற ஒரு பேரிடர் காலத்தில் அது கொஞ்சமும் உகந்ததல்ல அப்படிங்கிறதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.